Boys and girls, my dear friends, hi from Bala. India vs Australia. இப்போதான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு இந்தியாவுக்கு ஒரு உருப்படியான மேட்ச் வரப்போகுது அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா சில முக்கியமான மேட்சஸ் நம்ம பார்த்தோம், அது நல்லா போச்சு, அதெல்லாம் ரைட்டு. பட் ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அயர்லாண்டா, ஆப்கானிஸ்தானா இப்படியே போச்சு. அப்புறம் பாகிஸ்தான் மேட்சே பாகிஸ்தான் தானான்ற மாதிரி போச்சு. அதுல வந்து கனடா மேட்ச் தப்பிச்சுட்டாங்க எப்படியோ அவங்க. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது இப்போ பங்களாதேஷ் ரைட்டு, எல்லாத்தையும் விடு, let's come to the Australia அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் காத்துட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு பரபரப்பா இந்த மேட்ச் இருக்குன்ற எதிர்பார்ப்பு. அதுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி வந்து இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு கூட இந்த தோல்வி அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவை மிகப்பெரிய லெவல்ல பாதிக்கும். அதனால அவங்க வந்து ஒரு மஸ்ட் வின் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம் அவங்களுக்கு இந்த மேட்ச். பங்களாதேஷ் கிட்ட எப்படியாவது ஆப்கானிஸ்தான் தோத்தும்னா பங்களாதேஷ் நல்ல பசங்க, நமக்காக ஏதாவது பண்ணுவானுங்க, அவனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒண்ணும் பண்ணல, பரவாயில்ல, அவனுங்க நமக்கு ஏதாவது பண்ணுவானுங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள ஒரு ஓரமா இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம எப்படியா ஜெயிச்சணும்டா அந்த மேட்சை, சேஃபா இருக்க முடியும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க நம்முடைய ஆஸ்திரேலியா. அந்த கனவுல மண் அள்ளி சும்மா சலுக்கு சலுக்குன்னு அப்படியே ஒரு ஒரு லோடு கொட்டுமா இந்தியா அப்படிங்கிறதா வந்து இப்போதைய கேள்வி. இந்த மேட்சை இந்திய அணியும் ஆஸ்திரேலியாவும் மோதக்கூடியதுல மூணு முக்கியமான ரிசல்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, இந்த மேட்ச் ஜெயிச்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. அதாவது இந்த மேட்சை ஒருவேளை இந்திய அணி ஜெயிச்சதுன்னா இதுதான் ரிசல்ட். அதாவது இந்திய அணி குவாலிஃபை ஆகிவிடும். ஆஸ்திரேலியா இன்னும் நெஞ்ச கையில பிடிச்சி உட்காந்துட்டு இருக்கோம், எப்படியாவது பங்களாதேஷ் கிட்ட ஆப்கானிஸ்தான் தோத்து போயிடணும், நம்ம நெட் ரன் ரேட்ல உள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை இந்தியா வந்து இந்த மேட்ச் தோத்து போய் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னா நாலு பாயிண்ட்ல போய் சேஃபா உட்காந்துப்பாங்க. இந்தியாவோட நெட் ரன் ரேட்ல ஒருவேளை அவங்க கம்மியா இருந்தாலும் கூட ஆப்கானிஸ்தான மிகப்பெரிய ஒரு மார்ஜின்ல பங்களாதேஷ் தோக்கு தோத்து போயிடக்கூடாது. அப்பதான் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாலுமே கூட ஆஸ்திரேலியாவை தாண்டி வர முடியாதுன்ற ஒரு நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்கும். இருந்தாலும் வெயிட் பண்ணணும் நம்ம ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச் முடிகிற வரைக்கும். மூணாவது ரிசல்ட், ஒருவேளை இது நோ ரிசல்ட்டா போச்சுன்னா, ஏன்னா மழை இப்போ பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த மேட்ச் டைம்ல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மழையால இந்த மேட்ச் ஒருவேளை பாதிக்கப்பட்டால் நோ ரிசல்ட் ஆகி ஒரு ஒரு டீமுக்கு ஒரு ஒரு பாயிண்ட், இந்தியாவுக்கு ஒரு பாயிண்ட், ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சா ஆஸ்திரேலியா மூணு பாயிண்ட்டுக்கு போவாங்க. ஆனா பங்களாதேஷை ஒருவேளை ஆப்கானிஸ்தான் வீழ்த்திருச்சுன்னா நேரடியாக அவங்க நாலு பாயிண்ட்டுக்கு போய் எந்த பிரச்சனையும் இல்லாம குவாலிஃபை ஆயிடும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு நம்மளுடைய ஆஸ்திரேலியா அணிக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ என்ன நடந்தாலும் அவங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு கனவோடு உள்ள வராங்க. இந்த பக்கம் நம்ம வந்து பார்ப்போம். இதே நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த மேட்ச்ல அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் நவம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி நடந்ததை நாங்க மறக்கவே இல்லடா அப்படின்னு இப்ப எல்லாரும் வந்து அப்படியே ஒரு உத்வேகத்துல ட்விட்டருக்கு நீங்க எங்க போனீங்க, அதான் எக்ஸ் ஒய் வலைதளத்துக்கு நீங்க எங்க போனீங்கனாலுமே எல்லா இடத்துலையும் மக்கள் இன்னும் பேசிக் கொண்டிருப்பது அந்த நவம்பர் பத்தொன்பதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் இல்லையா? அதுக்கு இதுதான் நாள். உண்மையாவே நம்முடைய இந்திய அணிக்குள்ள வந்து அந்த வீரர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் வந்து அப்படியே அது கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் இன்னைக்கு பழி வாங்குறதுக்கான சரியான நாள்னு அதை யூஸ் பண்ணி இன்னைக்கு அவங்க அதுக்கான கதையை முடிச்சு விடணும். அப்பதான் அது ஒரு சரியான கம்பேக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் கடைசியா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் விளையாடினாங்க. இது வரைக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பொறுத்த வரையும் இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா மூணு மேட்ச் இந்தியா ஜெயிச்சும் இரண்டு மேட்ச் ஆஸ்திரேலியா ஜெயிச்சும் அஞ்சு மேட்ச் மொத்தமா விளையாடி இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ரிசல்ட்ஸ் ஓரளவுக்கு ஃபேவரபிளா இந்தியாவுக்கு இருந்தாலுமே கூட அது நெக் நெக் தான். ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா அவங்க அவங்க ஜெயிச்சுக்கிறாங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இது கொடுக்குமா அப்படின்னா இல்லை. இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஓரமாக தான் எடுத்து வைக்கணும். மிச்சல் மார்ஷோட கேப்டன்சி அந்த பக்கம், ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இந்த பக்கம். சொந்தமா அந்த டீமோட கேப்டனே பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அவருடைய பெஸ்ட் ஆஃப் the ஃபார்ம்ல இல்ல mitch marsh. பட் rohit sharma வை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குவிக் ஸ்டார்ட்ஸை கொடுத்து கொடுத்து அவர் அவுட் ஆயிட்டு இருக்காரு. அதனால வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஏன் என் கான்செப்டே தான், வருவேன் பத்து பால் இருந்தாலும் அடிக்கிற வரைக்கும் அடிச்சுட்டு அவுட் ஆடி கிளம்பி போயிட்டே இருப்பேன், அடுத்த ஆளுங்க பார்த்துப்பாங்க, இதான் என் கான்செப்ட்னு சொல்லி அவர் அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு வகையில போயிட்டு இருக்காரு. ஸோ எந்த இடங்கள்ல மேட்ச் ஓரளவுக்கு மாறும் அப்படின்னா பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் இந்தியா இதே மாதிரி தான் போவாங்கன்றதான் எதிர்பார்ப்பு. இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்றாங்க. பட் ஆனாலும் பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச் இதுதான். இந்த செயின்ட் லூசியா மைதானம் தான் இருக்கிறதுலே வெஸ்ட் இண்டீஸ்ல இந்த டோர்னமெண்ட்லேயே வந்து சூப்பரான ஒரு இது இந்த மைதானம், அதாவது என்னது பேட்டிங் ஃப்ரெண்ட்லியான மைதானம். அதனால இது வந்து ரன்ஸ் கொஞ்சம் அதிகமாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஃபாஸ்ட் பவுலர் அதிகப்படுத்தலாமான்னு சொல்லி அவங்களும் யோசிக்கலாம். ஏன்னா அவங்களும் ஆஷ்டன் ஏகரம் போனது மேட்ச்ல கொண்டு வந்தாங்க, மிச்சல் ஸ்டார்க்கை வெளியே உட்கார வச்சாங்க. ஸோ அவங்களோட ஏஸ் பவுலர் மிச்சல் ஸ்டார்க் திரும்ப உள்ள வரணும். நம்ம rohit sharma, virat kohli லாம் வந்துட்டு ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேஸ் ஸ்விங் லைட்டா பண்ணாங்கன்னா இனிஷியல் பவர் பிளே கொஞ்சம் தடுமாற வாய்ப்பு இருக்குன்னு அவர் உள்ள கூட்டு வருவாங்களா? இந்த place of any other bowler, வேற ஏதாவது ஃபாஸ்ட் பவுலருக்கு பதிலாகவோ இல்லை எடுத்துட்டு வந்த ஆஷ்டன் ஏகருக்கு பதிலாகவோ கொண்டு வருவாங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன பிளேயிங் லெவன் பேலன்ஸ் ரெண்டு டீமும் எடுத்துட்டு போறாங்க இந்த மேட்ச்க்குள்ள அப்படின்னு. பட் ஆனாலும் இப்போதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது மழை பெஞ்சு மேட்ச் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் நடந்தாலுமே கூட மேட்ச் ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ரெண்டு அணிகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏஸ் பவுலர்ஸ் அண்ட் பேட்ஸ்மேன் எல்லாருமே ஒரு பம்ப்டப்பா இருப்பாங்க, ஒரு நல்ல வெற்றி வேணும்னு சொல்லி. இதுல முக்கியமா இது என்னன்னா ஒரு ஈகோ பிரச்சனை தான். ஆஸ்திரேலியா நம்ம எப்படியாவது தோக்கடிச்சிருண்டான்ற மாதிரி இந்தியா. இதுல முக்கியமா நம்ம இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்தியாவோட மிடில் ஆர்டர் பாத்தீங்கன்னா அவங்க நல்லா ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது சிவம் டூபே ஒரு மேட்ச் அடிக்கலாம்னா ரிஷப் பண்ட் அடிச்சிருவார் கன்சிஸ்டன்டா எல்லா மேட்ச்லையும். ரெண்டு பேர் அடிக்கலையா சூரியகுமார் யாதவ் அந்த மேட்ச்ல அடிச்சிருவார். இவங்க யாருமே அடிக்கலையா ஹார்திக் பாண்டியா அடிச்சிருவார். ஹார்திக் பாண்டியா கூட இன்னொருத்தன் சொல்லி ஏதோ இந்த நாலு பேர்ல ஏதாவது ஒரு ரெண்டு பேர் கன்ஃபார்மா அடிச்சிடுறாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்குது மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும். அண்ட் இது நமக்கு ஒரு புது முயற்சி, ரிஷப் பண்ட் மாதிரி ஒரு அட்டாக்கிங் பேட்ஸ்மேனை நம்பர் த்ரீல இறக்கி விளையாடுறதுங்கிறது அது ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது இப்போ வரைக்கும் நமக்கு. ஏன்னா எப்பவுமே நம்பர் ஒன் ஒன் டவுன்ல நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாலே கொஞ்சம் பொறுமையா தட்டி விளையாடுற மாதிரியும், ஃபோரும் அப்படிதான் விளையாடுவாங்க. ஃபைவ்ல இருந்து தான் ஃபைவ் சிக்ஸ் செவன் தான் அடிச்சாடுற பேட்ஸ்மேன்ற கான்செப்ட்ல இந்தியா இருக்கும். பட் இந்த தடவை அவங்களுடைய அப்ரோச்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், இவங்கெல்லாம் தான் வந்து முன்னாடி வராங்க இல்லையா? சிவம் டூபே, இந்த நாலு பேர் தான் இப்போ வந்து three four five six. So இப்போ ஃபைவ் சிக்ஸ் மட்டும் கிடையாது, த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் நாலுமே அட்டாக்கிங் அண்ட் காம்பினேஷனாக விளாடக்கூடிய பேட்ஸ்மேன்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அப்ரோச்ல இந்தியாவுக்கு கொடுத்துருக்குது. அதே வகையில பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ்ல இந்த தடவை ரெண்டுமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வச்சு நம்ம போறோம். அடுத்து மூணாவது வந்தாரு அவரும் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான். சஹாலுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சஹாலை உள்ள கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா, இல்லை நல்லா போயிட்டு இருக்குன்னா அப்படியே வச்சுப்பாங்களா, இது எல்லாமே நம்ம இந்த மேட்ச்ல பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மேட்சுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற உங்களுக்கு விருப்பங்கள் போலாம். Okay bye.